Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, வாசனை. குடும்பம் இல்லாத ஒரு பெண்ணு தனியாக சுதந்திரமாக வேலை பார்த்துக்கிட்டு ஒரு வீட்டில் குடியிருந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கா. ஆனால் அந்த பெண்ணுக்கு இந்த சமூகம் என்னெல்லாம் பேர் வைக்கிறதுங்கிறதா இந்த கதை. கேட்போமா? வாசனை. செண்பக ராஜலட்சுமிக்கு ஜனவரி பிறந்தால் 36 வயது நிரம்பிவிடும். அரசு நிர்வாகத்தில் இருக்கும் ஒரு கல்லூரியில் ஒரு துறை தலைவராக வேலை பார்க்கிறாள். நிறைந்த சம்பளம்தான். இந்தியா போன்ற நாட்டில் அந்த சம்பளம் பெரிய தொகைதான். அவளிடம் கலர் டிவி மற்றும் VCR, ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ் முதலான சகல வஸ்துக்களும் இருக்கின்றன. சமையலறையில் அரவை மிக்சர் முதலான நவீன இயந்திரங்கள் அனைத்தும் இடம் பெற்றிருக்கின்றன. நூக்க மரபீரோவில் எல்லா சந்தர்ப்பங்களுக்கும் பொருந்தும்படியான புடவைகள் வைத்திருக்கிறாள். திருமணம், வரவேற்பு, புதுமனை புகுவிழா, புஷ்பவதிக்கு நீராட்டும் விழா, நண்பர்கள் வீடுகளுக்கு மதிய அல்லது இரவு உணவுக்கு செல்லும் வைபவம், கடற்கரை உலாவல், அலுவலகம் செல்லத்தக்க உடை, இரவு உடை, நெருங்கியவர் மரண சடங்குகளுக்கு செல்லும் வகை ஆடை அனைத்தும் ரகம் வாரியாக அடுக்கி வைத்திருக்கிறாள். வங்கியில் கணிசமான தொகை அவள் இருப்பில் உள்ளது. தவிர அவள் சம்பளத்தில் பிடித்தமாகும் பணம் ஓய்வு பெறுகையில் கிடைக்கும். தவிர 4 பீரோக்களில் ஏராளமான நல்ல புத்தகங்களை படித்து பாதுகாத்து வைத்திருக்கிறாள். படுக்கையறையில் இதமும் மென்மையும் குளிர்ச்சியும் கொண்ட ஒரு ஒற்றை கட்டில் வைத்துள்ளாள். தவிர லோஷன் மணக்கும் குளியல் அறையும் உண்டுதான். மக்கள் பார்வையில் செண்பகாவின் வாழ்க்கை வெற்றி பெற்ற வாழ்க்கைதான். தஞ்சாவூரிலிருந்து வருஷத்துக்கு ஒரு மாசம் செண்பகாவோடு வந்து தங்கும் சித்தி சொல்வாள், உனக்கென்னடி அம்மா ராஜாத்தி, கை நிறைய சம்பளம், பிக்கல் பிடுங்கல் இல்லாம ஹாயா இருக்க என்பாள். அந்த சித்தி 2 பிள்ளைகள், அவர்களின் மனைவிமார்கள், பேரன் பேத்திகள் ஆகியவர்களோடு இருந்து கொண்டு ஒரு சின்னஞ்சிறிய வீட்டில் சமைத்து போட்டுக்கொண்டு புழுங்கி வியர்த்து கொண்டு இருப்பவள். ஆகவே செண்பகாவின் தனி வாழ்க்கை ஹாயாக இருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் இதே சித்தி மற்ற உறவுக்காரர்களிடம் என்ன சொல்லுவாள்? செண்பகாவின் குணம் வாங்கி போட்டு கொள்வதல்ல, எதிரொலிப்பது. சித்தி ஒரு முறை இது மாதிரி பேசுகையில் செண்பகா சொன்னால், ஏன் சித்தி என்கிட்ட நான் ஹாயாக இருக்கிறதா சொல்ற, ஆனா விழுப்புரம் பெரியம்மா கிட்ட அவ கிடக்குறா தொடக்காளி பொண்ணு, அவள் பொண்ணுன்னா காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டி பெத்து குப்பை கொட்ட வேண்டாமா? இது என்ன சாமியார் வாழ்க்கை? பொண்ணு தனியா இருக்கிறதாவது கண்ட கண்ட தடியனோடெல்லாம் சிரிச்சு பேசிக்கிட்டு இழிச்சு இழஞ்சுக்கிட்டே தூ அப்படின்னு சொன்னியாமே. செண்பகா முகத்துக்கு நேராக இப்படி சொன்னதும் சித்தியின் முகம் விளக்கை அணைத்தது போல் ஆகிவிட்டது. சித்தி மறுநாளே ஊருக்கு கிளம்பியவள் 2 வருஷமாக செண்பகாவை பார்க்க வருவதில்லை. செண்பகா யோசித்தாள், தான் தனியாக இருப்பதை இவர்களை ஏன் இப்படி உறுத்துகிறது? அபிராமி நகரில் ஒரு மாடி போஷன் காலியாக இருப்பதாக அறிந்து தன்னுடன் பணியாற்றும் சக பேராசிரியை மதன கல்யாணியோடு அந்த வீட்டை பார்க்க சென்றாள் செண்பகா. பார்த்த மாத்திரத்தில் ஒரு மரியாதையை தோற்றுவிக்கத்தக்கதாய் இருந்தது வீடு. வீடுகளுக்கும் முகங்கள் இருந்தன. அழகிய முகங்கள், பணிவான முகங்கள், கர்வம் பொங்கும் முகங்கள், அலட்சியம் செய்யும் முகங்கள். செண்பகாவை பார்த்து அந்த வீடு தன் இரு கைகளை கூப்பி வணக்கம் செய்வதாக தோன்றியது அவளுக்கு. காம்பவுண்டுக்குள் வேம்பும் நாலைந்து தென்னைகளும் ஒரு பவளமல்லியும் புதராய் செம்பங்கியும் இருந்தன. மாடி போஷனுக்கு தனியாக படிகள் வாசலிலேயே தொங்கின. நுழைந்ததும் ஒரு சின்ன வரவேற்பறை. இரு பக்க ஜன்னல்களிலிருந்தும் காற்றும் வெளிச்சமும் வெள்ளமாய் பிரவகித்தன. வரவேற்பறையை ஒட்டி ஒரு ஹால். ஹாலை வெட்டி கொண்டு குளியல் இணைப்புடன் கூடிய ஒரு படுக்கையறை. ஜன்னலை திறந்ததும் தென்னங்குலைகள் தெரிந்தன. ஓலைகள் ஜன்னல்கள் கம்பிகளை உரசின. வீடு செண்பகாவுக்கும் செண்பகா வீட்டுக்கும் பரஸ்பரம் பிடித்து போனார்கள். வீட்டு உரிமையாளரிடம் செண்பகா தன் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டாள். உரிமையாளருக்கு பின் நின்றிருந்த நடு வயது பெண்மணி கேட்டாள், எத்தனை பேர் நீங்க? நான் ஒருத்திதான். அப்படின்னா? எனக்கு குடும்பம் இல்லை, நான் ஒருத்திதான். எப்பவாவது வருஷத்துக்கு ஒரு முறை என் உறவுக்காரர்கள் யாராவது வருவார்கள். வீட்டு உரிமையாளரும் அந்த பெண்மணியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். நீங்க கல்யாணம் பண்ணிக்கலையா? இல்லை. அவர் இப்போ இல்லையா? கல்யாணம் பண்ணிக்காதவருக்கும் விதவைக்கும் வீடு கிடையாதா? இடைமறித்து அந்த பெரியவர் சொன்னார், அதுக்கில்லை, தனி பொம்மநாட்டிக்கு அவ்வளவு பெரிய போஷன் வேண்டி இருக்குமா? அதை தீர்மானிக்க வேண்டியது நான் தானே சார். என்னால வாடகை கொடுக்க முடியும், உங்களுக்கு வீடு கொடுக்க முடியுமா முடியாதா? மதன கல்யாணிக்கு தான் தலையிட வேண்டாம் என்று தோன்றியது. சார், இவங்க டாக்டர் செண்பக ராஜலட்சுமி, தமிழ்துறை தலைவராக இருக்காங்க. நிறைய புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க. நீங்கள் கூட இவங்க பெயரை கேள்விப்பட்டிருக்கலாமே. அம்மா, அது தெரிகிறது, இவங்க கௌரவப்பட்டவங்க என்கிறது தெரிகிறது. ஆனா ஒரு தனியா இருக்கிற பெண்ணுக்கு எப்படின்னு தான் யோசிக்கிறேன். பெரியவரை யோசிக்க விட்டு செண்பகாவும் மதன கல்யாணியும் வெளியே தெருவுக்கு வந்தார்கள். தெருமுனை பஸ் நிறுத்தத்திற்கு வரும் வரை அவர்கள் மௌனமாகவே நடந்தார்கள். வெயில் மிக உக்கிரமாக இருந்தது. வாகனங்களில் புகை பூமியை விழுங்கிவிட்டதாக தெரிந்தது. இம்மாம்பெரும் உலகத்தில் வீடா கிடைக்காது செண்பகா, வேறு வீடு பார்க்கலாம். வீட்டுக்கு பஞ்சமில்லை. ஆனால் மனுஷர் ஒன்று புரிகிறது, ஒரு பெண் தனியாக இருப்பதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தப்பாக நினைக்கிறார்களோ? அப்படி மட்டும் சொல்ல முடியாது மதனா. பெண்ணை தாயாக, மகளாக, மனைவியாக மட்டுமே சமூகம் பார்க்கிறது. தாயாக இருந்தால் மகனோடு, மகளாக இருந்தால் பெற்றோர்களோடு, மனைவியாய் இருந்தால் ஒரு புருஷனோடு சேர்த்து பார்த்தே பழகிவிட்டார்கள். தனியாக ஒருத்தி வாழ முடியும் என்பதை ஏற்க அவர்களுக்கு சங்கடமாக இருக்கிறது. காரணம், பெண்ணை ஒரு தனி மனுஷியாக பார்க்க யாரும் தயாராகவில்லை. அந்த வாரம் வேலை மிக கடுமையாக இருந்தது செண்பகாவுக்கு. 6 நாட்களின் கடின உழைப்பு அவள் கண்களில் தெரிந்தது. கண்கள் பஞ்சடைந்தது போலவும் கண்ணுக்கு கீழே திடீரென்று இரு கருவளையங்கள் வந்தது மாதிரியும் இருந்தது அவளுக்கு.
அதோடு அவளுக்கு சிரமம் தர தொடங்கி இருந்தது. அந்த 3 நாட்களும் வேறு அந்த வாரத்தில் வந்து சேர்ந்து கொண்டது. உடம்பு அவளை கெஞ்சுவது கேட்டது. செண்பகாவுக்கு தலைவலி விட்டு விட்டு மதியத்திலிருந்து அவளை வேலை செய்வது நின்றும் தடுத்தது. கடந்த 2 மாதங்களாகவே டாக்டரை பார்க்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றிக் கொண்டிருந்தாலும் 4ஆம் நாளில் கிடைக்கும் ஒரு வகை வலி குறைவு அவள் யோசனையை மாற்றியபடி இருந்தது. மணிக்கு ஒரு முறை சுரீரென்று குத்துவது போல் வரும் வயிறு வலி அன்று அவளை படுத்தியது. கண்டிப்பாய் நாளை காலை டாக்டரை பார்க்க வேண்டும் என்று தீர்மானித்தாள் செண்பகா. மறுநாள் ஏதோ விடுமுறை. ஆங், மகாவீரர் ஜெயந்தி. வெயில் மரங்களின் தலையில் அமர்ந்திருந்தது. மணியை பார்த்தாள் செண்பகா. 4க்கு மேல் ஆகிவிட்டிருந்தது. புறப்படலாமா என்றாள் செண்பகா மதன கல்யாணியை பார்த்து. என்ன ஒரு மாதிரி இருக்க, உடம்பு சரியில்லையா? என்னென்னவோ கோளாறு, அதோடு அதுவும் சேர்ந்துடுச்சு. Over bleeding. டாக்டரை பார்க்க வேண்டியதுதானே, நாளைக்கு தான் போகணும். பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு கிளம்பினாள் செண்பகா. மதனா தொடர்ந்தாள். வராந்தாவை கடந்து பிரின்சிபல் ரூமை கடந்து போகையில் பிரின்சிபாலின் அட்டண்டர் வந்து, மேடம் ப்ரொஃபஸரை கூப்பிடுவதாக சொன்னான். சரி நீ போ மதனா, நான் மேடத்தை பார்த்துவிட்டு போய்க்கொள்கிறேன். மேடம் என்பவளுக்கு சற்றேறக்குறைய செண்பகத்தின் வயதுதான் இருக்கும். செண்பகத்தைப் போலவே தனியல். பார்வைக்கு மிகவும் கிழண்டு போய் நரைத்த முடியோடும் இறுகி போன சதா சிந்தனையில் ஆழ்ந்து போய் இருக்கும் மேடம் மேல் செண்பகாவுக்கு ஏனோ ஓர் ஒட்டுதல் இருந்தது. மேடத்தின் அறைக்குள் நுழைவதெனில் செண்பகத்துக்கு மிக பிடிக்கும். காரணம் அதன் தூய்மை. அனாவசியமான தூசும் துரும்பும் பேப்பர்களும் இல்லாது பளிச்சென்று துடைத்து வைத்தாற் போல தன்னை, தன் மேஜையை, தன் அறையை வைத்திருப்பாள் மேடம். மேடம் அழைத்தீர்களாமே என்றவாறு மேடத்தின் முன் போய் அமர்ந்தாள் செண்பகா. சாரி, போய்க் கொண்டிருந்த உன்னை கூப்பிட்டுட்டேன். அதனால் என்ன, எங்கே செண்பகா வரலன்னு எதிர்பார்க்க யார் இருக்கா? மேடம் செண்பகாவை கூர்ந்து பார்த்தாள். அவளுக்கே உரிய சோகம் கவிழ்ந்த முகத்தோடு பெருமூச்சொன்றை விட்டு கொண்டாள். நொந்துக்கிறையா? நோதல் என்ன, சந்தோஷித்தல் என்ன, இரண்டையும் கடந்து ரொம்ப நாள் ஆச்சு. செண்பகா சிரித்து கொண்டுதான் இதை சொன்னாள். நாம் இருவருமே ஒரு படகில் தான் பிரயாணம் செய்கிறோம் என்றாள் மேடம். இரு என்றவாறு எழுந்து பாத்ரூம் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே போய் முகத்தை துடைத்தபடி வெளியே வந்தாள். செண்பகா, நாளைக்கு காலையில 9 மணிக்கு வர முடியுமா? ஏன்? பாட பங்கீட்டை முடிச்சிடலாம்னு பார்க்கிறேன். நாளைக்கு வேண்டாமே மேடம், நாளை மறுநாள் வச்சுக்கலாமே. ஐயோ, நான் என் சொந்த வேலையா பாம்பே போறேன், திரும்ப வர ஒரு வாரம் ஆகுமே. அவசரம்னா ப்ரொஃபசர் மார்கரெட்டை வச்சு முடிச்சிடுங்களேன், அப்புறம் நான் ஏதாவது மாற்றம் பண்ண வேண்டியிருந்தா பண்ணிக்கிறேன். ஐயோ, நான் சும்மா உன்னை தொந்தரவு செய்வேனா? மார்கரெட்டை நான் கேட்டுட்டேன். அவங்க என்ன மேடம் என்னை சொல்றீங்களே, ஒரு கண்ணு தெரியாத மாமியார், நடக்க முடியாத மாமனார், 4 பையன்கள், இதுங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்டி வெந்ததும் வேகாததுமா கொட்டிக்கிட்டே காலேஜ் வருகிறவர் நான். கிடைக்கிற ஒரு நாள் விடுமுறையில அக்காடான்னு படுத்து புரளணும் போல இருக்கு எனக்கு. ஏன் செண்பகாவை கூப்பிட வேண்டியது தானே? குடும்பமா குழந்தையா குட்டியா ஒண்டிக்காரி வான்னா வருவாள் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண?
முள் வார்த்தைகள் ரோஜா இல்லை. பின் அவற்றுடன் முள் எப்படி ஒட்டி கொண்டு வரும்? வந்ததே வலிக்கவும் செய்கிறது, கடுக்கவும் செய்கிறது. முள் குத்தினால் ரத்தம் வருமா? வந்ததே. ஆவி துடிக்குமா? துடித்ததே. செண்பகா சொன்னாள், மேடம், எனக்கு குழந்தை குட்டி இல்லை, ஒப்புக்கிறேன். ஆனா குடும்பம் இல்லாமே இருக்குமா? நான் நடத்துவது குடும்பம் இல்லை என்றால் பின் வேறு என்ன? நான் நடத்துவதற்கு என்ன பெயர்? விபச்சாரமா, விடுதியா அல்லது சாராய கடையா? செண்பகாவுக்கு இரைத்தது. பதற்றத்தில் உதடுகள் துடித்தன. கன்னங்கள் காதுகள் கோபத்தில் சிவந்தன. மேடம் தாக்கப்பட்ட உணர்வில் சொன்னாள், அமைதி அமைதி, பொறு செண்பகா, கட்டுப்படுத்திக்கொள். உன் கோபம் மார்கரெட் மீதா அல்லது வேறு யார் மீதா? மார்கரெட் மீதுதான் என்றால் இவ்வளவு கோபப்படும் அவசியமில்லை. மற்றவர்கள் மேல் என்றால் அது வீண். ஒன்று புரிந்து கொள் செண்பகா, மார்கரெட் உன்னை பற்றி சொன்னது எனக்கும் பொருந்தும் இல்லையா? நானும் உன்னை போல கோபப்பட்டிருக்கலாம் இல்லையா? ஏன் படவில்லை? நாம் மற்றவர்களைப் போல் இல்லை என்பதை நாம் அறிவோம். அதனாலேயே மற்றவர்கள் நம்மை தூற்றுவார்கள் என்பதையும் நாம் எதிர்பார்த்திருக்க வேண்டும் தானே? அந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் நமக்கு பாதகமாகாமல் இருக்கும்படியாக நம் மனசை நாம் தயாரித்து கொள்ள வேண்டாமா? உன் போக்கு உனக்கு சரி என்றால், நீ தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிற வாழ்க்கை முறை உனக்கு சம்மதம் என்றால், மற்றவர் உன் மீது வைக்கிற விமர்சனத்தை நீ ஒதுக்கி தள்ள வேண்டும் அல்லவா? மற்றவர் அபிப்பிராயம் உன்னை தொந்தரவு படுத்துகிறது என்றால் என் மீதே உனக்கு நம்பிக்கை இல்லை என்பது பொருள். மேடம் எழுந்து வந்து செண்பகாவின் தோளை ஆதரவாக பற்றி கொண்டாள். ஸ்டேஷனை விட்டு இறங்கி காலார கொஞ்ச தூரம் நடந்து மேற்கை பார்த்து திரும்பி மீண்டும் நடந்தீர்கள் எனில் ஒரு வெட்ட வெளி வரும். வெட்ட வெளி என்பது குப்பை கொட்டும் இடம். லாரிகளில் வரும் நகரசபை கழிவுகள் சேமித்து வைக்கும் இடமாகவும், சுற்றுப்புறத்து குடிசை வாழ் மக்கள் மற்றும் அப்பக்கம் நடந்து போக நேரிட்டோர் உபாதைகளை கழிக்கும் கழிப்பிடமாகவும் அது பயன்பட்டது. வெளியை கடந்து வந்தீர்கள் எனில் குபுக்கென்று மண்ணிலிருந்து பீச்சி அடிக்கும் நீர் சுனைகளைப் போல் குடியிருப்பு பகுதியும் வீடுகளும் உங்கள் கண்களில் தட்டுப்படும். சீதை அப்பார்ட்மெண்ட்ஸ் என்கிற பெயரில் ஒரு புதிய கொத்து பிளாட்கள் இதழோரம் முளைத்த சிங்கப்பல் மாதிரி துருத்தி கொண்டிருக்கும். சீதை பிளாட்ஸ்களை ஒட்டிய பக்கத்து மனையில் கூரை போட்டுக்கொண்டு தமிழரசன் மிதிவண்டி நிலையம் வைத்திருந்தான். அவன் அப்பா திருவாரூர்காரர். ஆகவே அழகாக அவனுக்கு தியாகராஜன் என்று பெயர் சூட்டியிருந்தார். ஆனால் அவனோ அரசியல் ஈடுபாடு காரணமாகவும் அரசியல் வழி ஏற்பட்ட தமிழ் ஈடுபாடு காரணமாகவும் தன் பெயரை தமிழரசன் என்று மாற்றிக்கொண்டான். ஏதோ ஒரு வகையில் அரசன். தமிழரசன் மிதிவண்டி நிலையத்துக்கு இளைஞர்கள் இரு காரணம் பற்றி கூடுவார்கள். ஒன்று, அவன் வாங்கி போட்டிருக்கும் சூடான செய்திகள் வெளிவரும் காலை மாலை பத்திரிகைகள் படிக்க. இரண்டு, நிலையத்துக்கு சற்று தூரத்தில்தான் ஒரு மகளிர் கல்லூரி இருந்தது. தமிழரசனின் நெருங்கிய நண்பன் எழில் வேலை தேடி கொண்டிருப்பவன். அவ்வப்போது கடைக்கு வந்து நாட்டு நடப்பை வாசித்து அறிந்து அவ்வப்போது பராக்கு பார்த்துவிட்டு போகிறவன்.
மாணவிகள் கல்லூரிக்குள் சென்று அடைந்துவிட்ட காலை 11 மணி. தெரு வெறிச்சோடி கிடந்தது. எழில் அப்போதுதான் அரசியல் தலைவர் ஒருவர் தலைவி ஒருத்தியை பார்த்து இழிமகள் என்று சொன்ன செய்தியை வாசித்து முடித்திருந்தான். அதையே அசை போட்ட வண்ணமாய் இருந்தான். சீதை குடியிருப்புகளில் ஒன்றில் குடியிருக்கும் செண்பகா கதவை பூட்டி மீண்டும் பூட்டை இழுத்து சரி பார்த்துவிட்டு சாவியை பைக்குள் போட்டுக்கொண்டு படி வழி கீழே இறங்கினாள். கடை வாசலில் நின்று தமிழரசனை பார்த்து, தம்பி பால்காரி வந்தா இன்னைக்கு பால் வேண்டாம்னு சொல்லிடுங்க, நாளை காலையில போட்டா போதும், என்ன சொல்லிடுறீங்களா? ரொம்ப நன்றி என்றாள். சொல்லிடுறேன் மேடம் என்றான் தமிழரசன். செண்பகத்தின் உருவகம் மறைந்ததும் எழில் தமிழரசனை கேட்டான். ஏம்பா இந்த பொம்பளை தனியாவா இருக்கு? ஆம்பளை துணை எனக்கு தெரிஞ்சு இல்லை. பார்த்தா பந்தய குதிரை மாதிரி இருக்கா, துணை இல்லாம எப்படி? இதெல்லாம் கண்ணுக்கு மறைவா நடக்கிற சங்கதி இல்லையா? நமக்கு எப்படிப்பா தெரியும்? அது சரி, புது பிரின்சிபாலுக்கும் அவளுக்கும் தொடுப்புன்னு பேசிக்கிறாங்களே, நானும் பார்த்திருக்கேன். அவன் கார்ல இவள் வந்து இறங்குவா ராத்திரி 10 மணிக்கும் 12 மணிக்கும். சுத்த பஜாரிங்க. கல்யாணம் கட்டிக்கிட்டு ஒருத்தனோட வாழ்றதுக்கு என்ன? மண்ணெண்ணெயில் ஊறிய செயினை பல்சக்கரத்தில் மாட்டியபடியே தமிழரசன் சொன்னான். கல்யாணம் கட்டிக்கிட்டா ஒரு புருஷன் தானே. இருவரும் சிரித்தார்கள். செண்பகா திரும்பி திரும்பி பார்த்தவாறு நடந்தாள். சோதனையாக ஆட்டோவே கிடைக்காமல் நடந்தே கல்லூரிக்கு போக வேண்டியதாயிற்று. நிதானமாக சமைத்து சாப்பிட்டு விட்டே கிளம்பி இருந்தாள் அவள். ரசம் நன்கு வாய்த்திருக்கவே கூட 2 பிடி உண்டுவிட்டாள் போலும். வயிறு கலகலவென்று இரைச்சலிட்டதும் புதிய பிரின்சிபலாய் வந்திருக்கும் சொல்விளங்கும் பெருமாள் நேற்றே அவளிடம் சொல்லி இருந்ததால் இன்று அவளுக்கு பேப்பர் திருத்தும் வேலை இருக்கும். ஒரே அடியாக சாப்பிட்டுவிட்டு மதியமே வந்துவிடு, மாலை காஃபி டிஃபன் இங்கேயே பார்த்து கொள்ளலாம். இரவு சாப்பாடு சித்தி அனுப்பி வைப்பாள் 2 பேருக்கும். இரவு எத்தனை நாழிகையானாலும் உன்னை வீட்டில் சேர்ப்பது என் பொறுப்பு. அவர் அவளின் ஒன்றுவிட்ட சித்தப்பா. அப்பாவுக்கு ஒரு காலத்தில் ஒரு நெருக்கமான நண்பராய் இருந்தவர். மிக மேட்டுப்பாங்கான அந்த மேம்பாலத்தில் சைக்கிளை மிதித்து கொண்டே யாரும் கடப்பதில்லை. இறங்கி உருட்டி கொண்டுதான் கடப்பது வழக்கம். சிவா இறங்க தயாராக இல்லை. அவன் உடம்பில் பல குதிரைகளின் சக்தி இருந்தது. அச்சக்தியை வெளிக்காட்டும் ஆசையும் இருந்தது. ஆகவே மிதித்து கடந்தான். மக்கள் அனைவரும் அவன் ஆற்றலை வியர்ந்திருப்பார்கள் என்றே மனசுக்குள் நினைத்து கொண்டான். அது தந்த உற்சாகத்தில் சைக்கிளை மிக வேகமாக மிதித்து சீதை குடியிருப்புக்கு வந்து சேர்ந்தான். சைக்கிள் ஸ்கூட்டர்களுக்கென்று கட்டியிருந்த நிழற்குடையில் வண்டியை நிறுத்தி பூட்டி ஹேண்டில் பாரில் தூக்கணாங்குருவி கூடு மாதிரி தொங்கிய காய்கறி பையை எடுத்துக்கொண்டு படிகளை 4 தாவலில் கடந்து முதல் மாடி முதல் வீட்டுக்கு முன் கதவை தட்டினான். செண்பகா கதவை திறந்தாள். சீப்பு அவள் முடியிலேயே பொருத்தி வைக்கப்பட்டு இருந்தது. சிவா காய்கறி பையை சமையல் அறையில் வைத்துவிட்டு வந்தான். என்ன வாங்கி வந்திருக்க? கத்திரி, வெண்டை, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி. ஹா, மறந்துட்டேனே, உருளைக்கிழங்கு. குட், இரன் அரை மணியிலே சமைச்சிடுறேன். வேணா மேடம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். உட்காரேன். சிவா செண்பகாவுக்கு முன் அடக்கமாக அமர்ந்தான்.
தலையை வாரி ரப்பர் பேண்டால் முடித்துக்கொண்டு கொஞ்சம் இரு என்று விட்டு எழுந்த செண்பகா குளியலறை சென்று முகம் கழுவி நெற்றிக்கு இட்டுக்கொண்டு மீண்டும் வந்து அமர்ந்தாள். அப்புறம் புதுசா ஏதாவது எழுதுனியா? கொண்டு வந்திருக்கேன் மேடம் என்ற சிவா தன் சட்டைக்குள்ளிருந்து ஊதுபத்தி சுருளை மாதிரி ஒரு காகித சுருளை எடுத்து அவள் முன் நீட்டினான். என்ன இது? கதைதான் மேடம். அது தெரியும். அதை இப்படியா கொடுக்கிறது? வியர்வை ஈரம் பட்டு தாள் எல்லாம் நனைஞ்சிருக்கு பார். உன் காரியத்துல உசத்தியானது எழுதுறதுன்னு நீ நினைக்கிறது உண்மையா இருந்தா அந்த கதை எழுதுறதுக்கு நீ உபயோகிக்கிற தாள் மை எல்லாம் கூட சுத்தமா கௌரவமா இருக்க வேண்டும் தானே. சாரி மேடம், இனிமே இப்படி செய்ய மாட்டேன். செண்பகாவுக்கு சிரிப்பு வந்தது. அவள் சிரிக்கையில் அதிகமாக கண்கள் சிரிக்கும், அப்புறம் உதடுகள் விரியும், பல்வரிசைகள் புலப்படும், மேல் ஈறு தெரியாது. அவள் சிரிப்பது எதிரொலியை தொற்றும். சிவாவும் சேர்ந்து சிரித்தான். இதோடு 1000 வாட்டி என்னென்னத்துக்கோ சாரி சொல்லிட்ட, பெரிய சாரி மன்னன் பாணி. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது படிச்சு பாருங்க மேடம். என்ன ஃப்ரீ, இப்பவே என்றபடி கதையை படிக்க தொடங்கினாள் செண்பகா. அவ்வாறு பக்க கதையை சில நிமிடங்களில் படித்து முடித்தாள் அவள். சிவா நகத்தை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். இதுவும் காதல் கதைதானா? வாழ்நாள் பூரா ஒரே கதையை எழுதுறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? பேரை மட்டும் மாத்தி ஒரே முக்கோண காதலை எத்தனை காலம்தான் எழுத போற? திரும்ப திரும்ப. நீங்க தானே மேடம் சொன்னீங்க. சாரி மேடம், உனக்கு தெரிஞ்சதை தான் நீ எழுதணும்னு நீங்க தானே சொன்னீங்க. சொன்னேன். உலகத்துல காதல் ஒண்ணுதான் உனக்கு தெரியுமா? அப்பா அம்மாவை தெரியாதா? அக்கா தங்கச்சியை தெரியாதா? சிநேகிதர்களை தெரியாதா? நல்ல மனுஷங்களை, அயோக்கியத்தனங்களை தெரியாதா? இதையெல்லாம் எழுதக்கூடாதா? ஒரு அரை மணி இரேன், ஒரு ரசம் பண்ணி வெண்டைக்காய் கறி பண்றேன், சாப்பிட்டுட்டு போயிடேன். மதனா அக்கா கிட்ட சாப்பிட வரேன்னு சொல்லி இருக்கேன் மேடம். செண்பகா எழுந்து நின்றாள். வெளிக்கதவை திறந்து படி முனை வரை சென்று அவனை அனுப்பி வைத்தாள். திரும்பும்போது எதிர் பிளாட் வாசலில் கோமு பிள்ளையை இடுப்பில் வைத்து சோறு ஊட்டி கொண்டு நின்றிருந்தாள். செண்பகாவை பார்த்து சற்றே உதடு கோணலாக, யார் அந்த பையன் என்றாள் கோமு. உள்ளே வந்து கதவை சாத்திக் கொண்டு கதவின் மேலேயே சாய்ந்து கொண்டு நின்றிருந்தாள் செண்பகா. இந்த இளம் குளிரிலும் வியர்த்தது. அவளுக்கு புகையும் சிகரெட்டை மிதித்தாற் போல சுரீர் என்று ஒரு வலி இதயத்தில் படர்ந்தது. கடவுளே, ஏன் எல்லோருமே இப்படி இருக்கிறார்கள் என்று மனம் அலறியது. அன்று அவள் சமைக்கவில்லை, உண்ணவும் இல்லை. உறக்கம் மனிதருக்கு வாய்த்திருக்கிற பெருங்கொடை. உறக்கம் வலிகளை போக்குகிறது அல்லது குறைக்கிறது. சோகங்களின் அடர்த்தியை மென்மைப்படுத்துகிறது. துயரங்களை சந்திக்கும் புது தெம்பை நல்குகிறது. செண்பகா விழித்து கொண்டு மணியை பார்த்தாள். 10க்கும் மேலாகியிருந்தது. இவ்வளவு நேரமா உறங்குவது என ஒரு லேசான வெட்கம் கூட அவளுக்கு ஏற்பட்டது. எழ மனமின்றி அப்படியே படுத்திருந்தாள். மீண்டும் கோமுவின் நச்சான முகமும் வார்த்தைகளும் நினைவு வந்து லேசாக கசந்தது. யார்தான் தன்னை கீழாக அலட்சியமாய் நினைக்கவில்லை? எல்லோரும் தான். ஆண்களும் தான், பெண்களும் தான், படித்தவர்களும் தான், பாமரரும் தான். கல்வி, அறிவு, பற்றுதல், அன்பு, மரியாதை எல்லாம் இந்த இடம் வந்ததும் விடைபெற்று விடுகின்றன. மனிதனின் சக நற்குணங்களையும் எரித்து போடும் உலைக்களம் அது.
தலை லேசாக வலிப்பதாக தோன்றியது. சூடாக ஏதேனும் குடித்தால் நன்றாக இருக்கும் போல் இருந்தது. எழுந்து ஆடையை சரிப்படுத்தி கண்ணாடியில் முகம் திருத்தி பின் கதவை திறந்தாள். பால் பொட்டலம் கிடந்தது. குனிந்து எடுத்தாள். இப்போதான் எழுந்திருக்கலேலா என்றான் கோமு. அவள் வீட்டு வாசலில் நின்றிருந்தான் கோமு. இன்னும் காப்பி கூட ஆகலையா? இனிமேதான். ஐயோ இருங்களேன் ஒரு நிமிஷம், காப்பி கொண்டு வரேன். திடுமென்று பிடித்துக்கொண்டு பெய்யும் மழையில் நனைந்தது மாதிரி இருந்தது செண்பகாவுக்கு. என்ன மனிதர்கள் இவர்கள்? இந்த கரிசனம் உண்மைதானா? உண்மைதான். இதுவும் உண்மை. அதுபோலவே நேற்று இரவு அந்த பையன் என்று கேட்டதும் உண்மைதான். இது என்ன இரட்டை முகம் என்றால் அது இரட்டை முகம் இல்லை, ஒரு முகத்தின் இரு வெவ்வேறு பங்களிப்புகள். சட்டென்று கோமுவின் மேல் இரக்கமும் வாத்சல்யமும் சேர்ந்தாற்போல் ஏற்பட்டது செண்பகாவுக்கு. இருக்கட்டும் மாமி, ரொம்ப thanks. ஒரு நிமிஷம் ஆகுமோ காப்பி போட என்று விட்டு உள்ளே வந்து புகுந்து கொண்டாள். காப்பியை போட்டாள். ஒரு கப் காப்பி எடுத்துக்கொண்டு படுக்கைக்கு வந்தாள். தலையணையில் சாய்ந்தபடி கொஞ்சம் கொஞ்சமாக காப்பியை அருந்தத் தொடங்கினாள். காப்பி நன்றாக வந்திருந்தது. இன்னும் ஒரு கப் காப்பி மிகுந்திருந்தது. இது நல்ல காப்பியை பகிர்ந்து கொள்ள யாருமே இல்லையே என்று இருந்தது அவளுக்கு. தான் தனியாக யாரும் இல்லாமல் பகிர்ந்து கொள்ள ஒரு ஆத்மா இன்றி தவிப்பதாக அவளுக்கு தோன்றியது. பசித்தது. சமைக்கவும் செய்தாள். நிதானமாக குளித்தாள். ஈரம் உலர மொட்டை மாடிக்கு போனாள். லேசாக காய்ந்து கொண்டிருந்தது வெயில். கூந்தல் உலரும் மட்டும் மாடியில் இருந்தாள். அந்த உயரத்திலிருந்து பார்க்கையில் மனிதர்கள் சிறுத்து போய் குள்ளம் குள்ளமான அவர்களைப் போலவே குள்ளம் குள்ளமான வீடுகளில் வாழ்வதாகப்பட்டது அவளுக்கு. இந்நினைப்பு அவளுக்குள் ஒரு நகைப்பை தோற்றுவித்தது. ஆக உயரம்தான் விஷயம். உயரத்தை அடைவது உயரத்தில் திளைப்பதும் தான் பொருள். உயரத்தை அடைந்தவருக்கு சூரியன் அண்மையாகி விடுகிறான். காற்று இதமாகின்றன. கோமு இப்போது கீழே இருப்பாள். கவலைகளை துடைத்து சுத்தமான சந்தோஷமான மனதுடன் இறங்கி வந்தாள். சாப்பிட்டாள். லேசாக பவுடர் ஊத்திக்கொண்டு ஆடை மாற்றிக்கொண்டாள். பையில் போதுமான பணம் இருக்கிறதா என்று கவனித்து கொண்டு கதவை பூட்டி கொண்டு புறப்பட்டாள். தமிழரசன் மிதிவண்டி நிலையத்தின் முன் நின்று, தம்பி 2 நாளைக்கு பால் வேண்டாம்னு பால்காரிக்கிட்ட சொல்லிடுங்க என்றாள் தமிழரசனிடம். அவன் எழுந்து மடித்து கட்டிய கைலியை தொங்க விட்டு கொண்டு சரிங்க மேடம் என்றான். கல்லூரியில் மதனாவிடம் செண்பகா சொன்னாள், இன்னைக்கு சாயங்காலம் உன்னோட உன் வீட்டுக்கு வரேன். அடுத்த 2 நாள் விடுமுறையும் உன்னோட தான். மதனா எழுந்து ஜன்னல் வழியாக எட்டி வெளியே பார்த்தாள். என்ன பாக்குற? மழகில வருதான்னு கிண்டலா? இல்லை இல்லை. என்ன திடீர்னு? ஒரு அன்புதான். வீட்டுக்காரர் வெளியூர் போயிருக்கிறார்னு ஒரே அடியா இழைச்சு துரும்பா போயிட்ட. தோழிக்கு ஒரு ஆறுதலா 2 நாள் கூட தங்கணும்னு தான். நீ வேற, அவர் இல்லாம இருக்கிறதுனால தான் நான் வேளா வேலைக்கு ஒழுங்கா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்பாடான்னு இருக்கேன். நீ கவலைங்கிற, போயும் போயும் இந்த உடம்பை பார்த்து துரும்புங்கிறையே, இது அடுக்குமா?
இருவரும் சிரித்தார்கள். மதனாவுடன் தங்க வேண்டி அன்று மாலை செண்பகா அவளுடன் சென்றாள். காலம் முழுக்க தனியாகவே வாழ்ந்த செண்பகாவுக்கு அந்த வீட்டுக்குள் நுழைந்தவுடனே விசித்திரமான எண்ணங்கள் தோன்றின. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு வகை வாசனை இருக்கிறது. அந்த வீட்டுக்கும் அப்படித்தான். ஆண்கள் புழங்கும் இடத்துக்கும் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து புழங்கும் இடத்துக்கும் தனித்தனி வாசனைகள் இருந்தன. நண்பர் உறவினர் வீடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் இந்த வாசனைகளை அவள் அனுபவிக்க நேர்வது உண்டு. வீடுகளில் பண்ணும் சமையலை பொறுத்தோ அவர்கள் பயன்படுத்தும் ஊதுபத்திகள் போன்ற மனப்பொருட்களை பொறுத்தோ உருவாகும் வாசனை அன்று அது. மனித மனங்களின் வாசனை. மனங்களுக்கும் மனம் உண்டு. என்ன யோசிக்கிற வாசனையை பற்றி? செண்பகா தன் யோசனையை பற்றி சொன்னாள். மதனா சிரித்தாள். எங்க வீட்டுக்கு என்ன வாசனை சொல்றேன். குளிக்கறையா? எனக்கு சாயங்காலமும் ஒரு முறை குளிக்கணும். எனக்கும். முதலில் நீ முடி, எனக்கு மாற்றுக்கு ஒரு நைட்டி மட்டும் கொடு. குளித்தார்கள். வேலையை பகிர்ந்து கொண்டு சமைத்தார்கள். உண்டார்கள். வா, மொட்டை மாடிக்கு போவோம் என்றாள் மதனா. ஜமக்காலம் தலையணைகளுடன் மொட்டை மாடிக்கு வந்தார்கள். ஆ என்று கதறிக்கொண்டு விரிந்து கிடந்தது வானம். கொடி மல்லிகையாய் பூத்து கிடந்தது வானம். ஜமக்காலத்தை விரித்து மனம் ஒன்றிய ஒரு ஆத்மாவுடன் பேச்சை ஒழித்து அருகருகே வானத்தை பார்த்து கொண்டு மல்லாந்து படுத்து கிடப்பதில் ஒரு பேரின்பம் இருக்கத்தான் செய்கிறது. செண்பகா, சொல்லுடி, உனக்கு கஷ்டமா இல்லை? சில நிமிஷங்கள் யோசித்தவாறு இருந்தாள் செண்பகா. நீ எதை சொல்ற? இந்த தனி வாழ்க்கைதான். பதிலுக்கு செண்பகாவிடமிருந்து ஒரு நீண்ட பெருமூச்சு வெளிப்பட்டது. சில கணங்கள் கழித்து மூச்சு மூச்சு சென்று கேட்ட சப்தங்களை கொண்டு மதனா யூகித்தாள். அலறியாமா? மதனா ஒரு கழித்து திரும்பி அவள் கண்களை ஊன்றி பார்த்தாள். அவை கலங்கியிருந்தன. செண்பகாவை அணைத்து கொண்டாள் மதனா. கஷ்டம்னு சொல்ல முடியாது, இதுதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மாதிரி இருக்கு, சரியா சொல்ல தெரியல. எனக்கு நான் வித்தியாசமா இல்லை, பார்க்குறவங்களுக்கு தான் வித்தியாசமா தென்படுறேன். புருஷனோட குழந்தை குட்டிகளோட இருந்தா அப்படி எல்லாரும் இருக்கிறதுனால அது இயல்பா தென்படும் போலும். நான் வித்தியாசமா தெரிய மாட்டேன். தனியா இருக்கேன் இல்லையா, அதனால என்னை சுலபமானவளா நினைச்சுக்கிறாங்க எல்லோரும். வான்னா வருவா, போன்னா போவா, தனியா இருக்கிறாள், எவனோட வேணும்னாலும் போவாள் வருவாள், அப்படிதானே? அதனால எல்லோருக்கும் நான் ஒரு மாதிரி பட்டவளா தெரியறேன். எனக்கு வேற மாதிரி படுது செண்பகா. எப்படி நீ தனியா இருக்கிறது, வேலைக்கு போறது, நிறைய சம்பாதிக்கிறது, நல்லா கௌரவமா உடுத்துறது, பிச்சை பிடுங்கல் இல்லாம வாழ்றது, இதெல்லாம் மற்றவங்க மனசுக்குள்ள பொறாமையை ஏற்படுத்தி உன்னை பொருட்படுத்தி பேசும்படியா ஆக்கி வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது மற்றவங்க என்னவா இருக்க நினைக்கிறாங்களோ அப்படி நான் இருக்கிறதுனாலையும் அப்படி அவங்க இருக்க முடியலை என்கிறதுனாலையும் நான் புறம் பேசப்படுறேன். கரெக்டா? ஆக இதுல நீ நொந்து கொள்ள ஒன்றுமில்லை. செண்பகா நட்சத்திரங்களையே பார்த்து கொண்டிருந்தாள். உலகம் நிசப்தம் உற்றி இருந்தது. தான் இழுத்து விடும் மூச்சுக்காற்றின் ஓசை தனக்கே கேட்டது அவளுக்கு.
தூங்கிட்டியா செண்பகா? இல்லை. எங்க வீட்டுக்கு ஒரு வாசனை இருக்குன்னு சொன்னியே, அது என்ன? பசும்புல் வாசனை. எப்படி எப்படி? மண்ணை ஒட்டிக்கிறது, மண்ணிலேயே வேர் விடுறது, எப்பவும் பசுமையாகவே வாழ முயல்கிறது, யார் மிதிப்பட்டாலும் கசங்காம மீண்டும் நிமிர்ந்துகிறது, நிலத்தின் தன்மையை பார்க்காம ஈரத்தை மட்டும் பார்க்கிறது, யாரோடும் போட்டி போடாம தான் உண்டுன்னு வாழ்றது. இது புல்லின் தர்மம். இந்த தர்மங்களோட வாழ்ற வாழ்க்கை புல் வாசனை தானே வரும். நான் புல்லா இருந்தாலே போதுமே செண்பகா. நீ மட்டும் என்ன, நானும் தான். நீ வீட்டு தோட்டத்தில் இருக்க, நான் எங்கோ காட்டுக்குள்ளே இருக்கேன். வேறென்ன? மதனா செண்பகாவின் கையை எடுத்து உள்ளங்கையில் முத்தமிட்டாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெண்ணு தனியாக வேலைக்கு போய் சுதந்திரமாக வாழ்றது இந்த சமூகத்துக்கு எவ்வளோ ஒரு தப்பாக தெரியுதுல்ல? இந்த மதனா சொன்ன மாதிரி அவங்களுக்கு எல்லாமே பொறாம, இந்த மாதிரி சுதந்திரமா நம்மளால இருக்க முடியலையேங்கிற வருத்தத்துல தான் அவங்க இப்படிலாம் உன்னை பேசுறாங்கன்னு தோழிக்கு அறிவுரை சொல்லியிருக்கா. ஆனால் தனியாக இருக்கிறது நிஜமாவே கஷ்டம் தானங்க. நீங்கள் சொல்லுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.